அங்கேயா?
വാ
ஆ
ശക്തിനാ, വണക്കണ.
ஆ ஆ வணக்கம்ண்ணா.
എവിടെ இருக்கணா?
ஆ நல்லா இருக்கண்ணா.
നമ്മുടെ ബാഗിൽ നല്ല നിറയെ കിടില എരുമകൾ ഇരിക്കല്ലേണ?
எருமெல்லாம் பாருங்கள், இஷ்டம் போல மேடிச்சு கட்டியிருக்கண்ணா.
എவ்வளோ எருமலை வாங்கியிருக்கானே?
அண்ணா இன்றைக்கி ஒரு 30,000 வாங்கியிருக்கண்ணா.
30 எருமை வாங்கி. எந்த ஊர்?
ஒரே பார்ட்டி வாங்கியிருக்கேண்ணா, ஹைதராபாத்துக்கு.
ஹைதராபாத்துக்கு வாங்கியிருக்கா?
ஆமாண்ணா.
ഇതൊക്കെ പ്രസവിച്ചതാ ചെന്നൈ? ആ ഡീറ്റെയിൽസ് கொஞ்சம்.
எல்லாம் சென்னைண்ணா, எல்லாம் கம்ப்ளீட் சென்னை எருமை.
ചെന്നൈ എരുമ താനേ?
ஆ
ഇതൊക്കെ എவ்வளோ റേറ്റിൽ വരുവാണ് ഇതെല്ലാം?
அண்ணா இதெல்லாம் வந்து 60லேருந்து ஒரு 85 வரல வாங்கியிருக்கேண்ணா.
60 മുതൽ 85. ഇതൊക്കെ ബാക്കിൽ കാണുന്നത് കണ്ണിയാണോ?
ஆ எல்லாம் கன்னி, ரெண்டாவது பிரசவம்.
ആ,
இதெல்லாம் பாருங்க, நல்லா வலுப்பதில் எல்லாம் முறாவிலே வாங்கியிருக்கேண்ணா. எல்லாம் முறாவில் கொஞ்சம் சின்ன பாலுங்க.
ഇതൊക്കെ എவ்வளோ പാൽ കറക്കണം ഇതൊക്കെ?
எல்லாம் ஒரு 10லேருந்து ஒரு 12 13 ஆ பாகத்தில் கிட்டுண்ணா.
ആ ഹാ,
ம்
ഇത് മാക്സിമം എவ்வளோ റേറ്റിൽ വരുന്നത് വരുന്നോ?
மேக்ஸிமம் வந்து ஒரு 60 முதல் இருக்குண்ணா. 60,000லேருந்து ஒரு 85 90 வரையிலும் வருதுண்ணா.
60 മുതൽ 1 ലക്ഷം വരെ,
1 லட்சம் இல்லை, 90 வரையிலே இருக்குது.
90 റേഞ്ചിൽ ഇരിക്കുക. ഇന്ന് പെരുസ് എരുമയൊക്കെ എவ்வளோ റേറ്റ് വരുന്നോ അതൊക്കെ?
ஆ அண்ணா இது என்ன ஒரு மாதம் டைம் ஆகும். எல்லாம் இங்கே உள்ளதெல்லாம் ஒரு 20 வருஷம் 25 வருஷம் எல்லாமே ஒரு 12 15 லிட்டர் வரை கிட்ட பால்.
ആ ഹാ, മാക്സിമം എவ்வளோ പാൽ ഇറക്കണം ഒരു നാൾക്ക്?
இதண்ணா மேக்ஸிமம் வந்து ஒரு திவசத்துக்கு வந்து ஒரு 8 முதல் ஒரு 12 வரை கிடைக்கும்.
8 മുതൽ 12 ലിറ്റർ ഒരു ദിവസം കിടക്കുന്ന മാതിരി.
ஒரு திவசம் கிடைக்கணும்.
ആ ഹാ, അതൊരു 60 മുതൽ 90 രൂപ റേഞ്ചിൽ വരും.
90 வரைக்கும் இருக்குண்ணா. 15 கிட்ட எருமையும் உண்டு.
ഒരു ദിവസം 15 കിട്ടുന്ന എരുമയുണ്ട്.
15 கிட்டது உண்டு. அது 15 கிட்டும்.
ആ
இது 15 கிட்டும்.
ആ, ഈ 15 കിട്ടുന്നതൊക്കെ എவ்வளோ റേറ്റ് വരണം?
இது கிட்டும்.
ആ ആ, 15 കിട്ടും അല്ലേ?
இந்த எருமை கிட்டும் 15 கிட்டும். ஆ
ആ ഹാ, ഈ 15 കിട്ടുന്ന എരുമയ്ക്കൊക്കെ എന്ത് റേറ്റ് കൊടുക്കേണ്ടി വരുമോ?
அண்ணா ஒரு 90 ரூபா ரேஞ்ச் வருங்கண்ணா.
90 രൂപ റേഞ്ച് വരും. പ്രസവിച്ച എരുമകളെ കിട്ടാറുണ്ടോ?
இல்லைண்ணா, பிரசவிச்சது உண்டு, சேனை ஜாஸ்தி உண்டு.
ചനിയായിരിക്കും ജാസ്തി അല്ലേ? ഇത് ഏത് മാർക്കറ്റാണോ?
அண்ணா இதெல்லாம் ஈரோடு மார்க்கெட்டு, வியாழக்கிழமை காலையில் மார்க்கெட்ண்ணா.
ഈറോഡ് കാലിൽ തുടങ്ങും അല്ലേ? ഇപ്പം ആ പശുക്കളെല്ലാം
மாடெல்லாம் இப்போ லோடு பண்ணியாச்சு. மாடு வந்து ஒரு 28 27 மாடு எடுத்துச்சு.
எந்த ஊரிലൊക്കെ നമ്മൾ എടുത്തിരിക്കണം മാട്?
ஏன்னா மாடுலாம் கேரளா எடுத்திருக்கு,
സ്കീമാ അതോ അല്ലാതെ എടുത്തിരിക്കാ?
ஸ்கீம்லேயும் எடுத்திருக்கு, செப்பரேட்டாக எடுத்திருக்கு ஃபார்முக்கு.
അല്ലാതെ എടുത്തിരിക്കും അല്ലേ? ഇത് എരുമ എന്ത് ടീം എന്താ ഊര് കൊണ്ടുവരുക്കണ?
அண்ணா இது ஹைதராபாத் எடுத்துருக்கண்ணா, ஆந்திரா பிரதேஷ்.
ഹൈദരാബാദാ? ആന്ധ്രാപ്രദേശിലേക്ക് എടുത്തിരിക്കും അല്ലേ? അപ്പോൾ ഈ എരുമകൾ വേണമെങ്കിൽ എല്ലാ വ്യാഴാഴ്ച ഇങ്ങ് വന്നാൽ പോതോ?
நமக்கு எருமை வேணும்னா நம்ம ஏரியாவில் எருமை இஷ்டம் போல் வரும் நம்ம மேடிச்சிக்கலாம்.
എന്താ വന്നാൽ പോതും അല്ലേ? ഓക്കേണ, thank you, thank you sir.
ஆ ஒரு சார்ண்ணா.